வணக்கம் தோழர்.
வணக்கம் வேலவன்.
தோழர், இந்த ஒப் சம்பள ஒப்பந்த வகை சரியில்லைன்னு நம்ம ஒரு போஸ்டர் போட்டோம். ஆனால் ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து பே மேட்ரிக்ஸ் பட்டியல் இருக்குது, ஆறு சத உயர்வுன்ற ஒப்பந்தமும் இருக்குது.
ஆமாம், நேற்று போட்டிருக்கான். அதாவது ஆமாம், இருக்குது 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 இருக்குது.
இதை வச்சு நாமளே கணக்கிட்டு கொள்ளலாம் தானே? அப்புறம் எதுக்குங்க தோழர் இப்படி ஒரு போஸ்டர் போட்டோம்?
இல்லை இல்லை, அது அப்படித்தான் வந்து அதாவது வந்து நம்மளே கணக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளே கணக்கு போட்டு நோட்டீஸ் போர்டெல்லாம் ஒட்டியிருக்கோம்ல, பிரச்சனை அதல்ல. இப்போ ஒரு ஒப்பந்தத்தில் சில விஷயங்கள் மாறாது. பழைய ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்த சரத்தையும் அப்படியே வந்து பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ உள்ள ஒப்பந்தத்தில் வந்து வீட்டு வாடகைப்படின்னு வச்சுக்கோங்க, அது என்ன போட்டிருக்காங்கன்னா வந்து தற்போது வழங்கப்பட்டு வரும் வீட்டு வாடகைப்படி நமது படி மருத்துவப்படி இணைப்பு ஒன்று மற்றும் ரெண்டில் கண்ட அட்டவணைப்படி தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து போட்டிருக்கான்.
ஆ ஆ ஆமாங்க தோழர்.
அதாவது இந்த ஒப்பந்தத்தோட வந்து ஒரு அனெக்சர் கொடுத்துருக்கான்.
ஆ
அதில் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் எவ்வளோ இருக்கணும், ஹெல்த் அலவன்ஸ் எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி வந்து சிசிஏ எவ்வளோ இருக்கணுங்கிற அந்த அனெக்சரை இணைச்சி தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது.
ம் ஆமாங்க தோழர்.
இப்போ அதே மாதிரி வந்து பே மேட்ரிக்ஸும் இந்த ஒப்பந்தத்தினுடைய அனெக்சராக இருக்கணும்.
ஓ
அனெக்சராக இருந்தால் தான் இந்த ஒப்பந்தத்தை வச்சுக்கிட்டு சம்பளம் கணக்கு போட முடியும்.
ஆ
இப்போ சம்பளம் கணக்கு போடுறதுக்கு நம்மளே என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா போன ஒப்பந்தத்தையும் தூக்க வேண்டியிருக்குது.
ஆ ஆமாங்க தோழர்.
போ அதாவது எப்பவுமே ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டா அந்த ஒப்பந்த காப்பியை கையில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கணக்கு போடணும்.
ஆ ம்
அப்படி அந்த ஒப்பந்தத்தில் எல்லாமும் தெளிவாக இணைக்கப்பட்டிருக்கணும்.
ஆ
ஆனால் இதில் வந்து பார்த்தா என்ன சம்பள விகிதம்ங்கிறது இல்லை, என்ன பே மேட்ரிக்ஸுங்கிறது இந்த ஒப்பந்தத்தில் இல்லை.
ஆ அதாவது பதினைந்தாவது போட்ட ஒப்பந்தம்.
இந்த ஒப்பந்தத்தைப்படி ஆமாம், பதினேழு போன ஒப்பந்த காப்பியை எடுத்து ரெண்டு ஒப்பந்த காப்பியை வச்சு பார்த்தா தான் இதை வந்து ஃபிட்மெண்ட் பண்ண முடியும்.
ஆ
அப்படியெல்லாம் எங்கேயுமே ஒப்பந்தம் போட மாட்டாங்க.
ஆ
அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அதெல்லாம் ஒப்பந்தத்தோடு இணைக்கிற.
ம்
இப்போ நம்ம நமக்கு தெரியும் போன ஒப்பந்தத்தில் இது இருக்குதுன்னு சொல்லி, நாளைக்கு இதை போய் இந்த ஒப்பந்தத்தை போய் கோர்ட்டில் போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒப்பந்தப்படி என்ன அப்படின்னா இந்த போன ஒப்பந்த காப்பியையும் சேர்த்து ஃபைல் பண்ணணும்.
ம் ஆ
நமக்கு அப்பாற்பட்டு ஒரு வெளி நபர்கிட்ட இந்த ஒப்பந்த காப்பியை கொடுத்து இதில் பார்த்தா இதில் போ டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கருக்கு என்ன சம்பளம்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்
போன ஒப்பந்தத்தையும் கொடுத்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ ம் ம்
இப்போ எப்போவுமே ஒப்பந்தம் போடும்போது மாறிய சரத்துக்களும் இருக்க வேண்டும், மாறாத சரத்துக்கள் சம்பளம் போன்ற விஷயங்களை அப்டேட் பண்ணி கொடுக்கணும்.
ஆ ம் ஆ ம்
இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த கிரேடு பே பதிமூணு ஒப்பந்தத்துலேயும் அதுதான் கிரேடு பே இருந்துச்சு.
ஆ ம்
ஒரு பத்தில் போட்ட ஒப்பந்த கிரேட் பே அப்படியே பதிமூணு ஒப்பந்தத்துலேயும் அப்டேட் பண்ணியிருப்பாங்க.
ஆ
இப்போ அதனால் வந்து இது வந்து நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்க பே கமிஷன் வரும்போது தான் வந்து
ம்
இந்த மாதிரி வந்து ஸ்கேல் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் இனிமேல்.
ம்.
ஸ்கேல் ஒவ்வொரு ஒப்பந்தத்துலேயும் மாறாது.
ம்.
ஆனால் நம்ம மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ஒப்பந்தம் போடும்போது இந்த ஒப்பந்தத்தில் அதெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ஆ, ஆ.
அனெக்சராக இருக்கணும். அனெக்சராக இல்லைன்னா இந்த ஒப்பந்தத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது.
ம். புரியுதுங்க தோழர்.
இப்போ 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 நமக்கு வந்து என்னென்னா ரெண்டு ஒப்பந்த காப்பி இருந்தால் தான் சம்பளம் போட முடியும்.
ஆ, ஆ.
இப்போ நம்மளே வந்து நோட்டீஸ் போர்டுக்கு கீழே ஒட்டி விட்ருக்கோம் இல்லையா?
ஆமாங்க தோழர்.
இந்த ஒப்பந்தத்துலேருந்து எடுக்கலை, போன ஒப்பந்தத்துலேருந்து தான் எடுத்தோம்.
ஆ, புரியுது. ம்.
அது அப்படி பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்களா, என்ன சம்பளம் இருக்குது, இந்த ஒப்பந்த காப்பியை பார்த்தா பளிச்சுன்னு வந்து தெரியணும்.
ம். ம். ம்.
இப்போ நாலு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிர்வாகம் கூட ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்.
நிர்வாகம் கூட்டம் நடத்தினதில் போன ஒப்பந்தத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ஆஹா. ம்.
அதை ஃபிக்ஸ் பண்ணி வந்து இல்லாட்டி அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவான்.
ம்.
இந்த ஒப்பந்த காப்பியை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒப்பந்தம் போடும் பொழுது எல்லாம் இணைப்பெல்லாம் இணைக்கப்பட்டிருக்குதா, எதுவும் விடுபட்டு போட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்து கையெழுத்து போடணும்.
ம். ம்.
இது லேபர் டிபார்ட்மெண்ட்டும் என்ன செய்யணும், அனெக்சர்லாம் வச்சுட்டாங்களா, எல்லாமே இருக்குதா அப்படின்னு வந்து பண்ணணும்.
ம்.
அப்படி அனெக்சர் கினெக்சர் எதுவுமே இல்லாமல் மொட்டத்தாச்சான் குட்டையில் விழுந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஒப்பந்தத்தினுடைய விளக்கம் பார்க்கணும்னா போன ஒப்பந்தத்தை பார்க்கவும் அப்படின்னு அந்த இது எடுக்கிறானுங்கல்ல, சினிமா எடுக்கிறாங்க தெரியுமா, பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்ட்டு.
ம். ஆ. ஆ.
அப்போ பாகம் ஒன்றை பார்த்தா தான் பாகம் ரெண்டு புரியும்.
ம்.
அப்படியா ஒப்பந்தம் போட முடியும்? சினிமாவுக்கு கரெக்டு. சினிமா பாகம் ஒன்று பாகம் ரெண்டு எடுத்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
ஆ அதனால் வந்து அது தப்பு அப்படிங்கிறது தான் நம்ம போஸ்டருடைய விளக்கம்.
ஆ. ஆ, சரி, புரியுதுங்க.
ம் ஆ
ஆ, அப்ப இப்ப வந்து முறைப்படுத்தணும் அப்படின்னாக்கா, மீண்டும் ஒரு தடவ வந்து எல்லாத்தையும் வந்து
மீண்டும் ஒரு தடவை வந்து நிர்வாகம் ஒரு சர்க்குலராவது போடணும்.
ஆ.
இந்த ஒப்பந்தத்தோட ஒப்பந்தத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சர்க்குலர் போடுவாங்க இல்லையா, அந்த சர்க்குலரையாவது இணைச்சி விடணும்.
ஆமாங்க தோழர்.
இல்லாட்டி போன ஒப்பந்த காப்பியை தான் தூக்கிட்டு தீரணும்.
ஆமா. ஆ.
நிர்வாகம் போடுற சர்க்குலரில் இந்த மாதிரி வந்து சென்ற ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய சம்பள விகிதம், சென்ற ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய பே மேட்ரிக்ஸு, அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தத்தில் விகிதத்தை பொருத்த வேண்டும் அப்படின்னு ஒரு சர்க்குலரில் போட்டால் தான் கீழே இருக்க ஆள் இருக்காங்கல்ல, யார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷனு, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷனுக்கு டாக்குமெண்ட் வேணும்.
ஆ. ம். ம். ஆ. தளவாட ஆ. ஆமா. ஆ.
டாக்குமெண்ட் இந்த ஒப்பந்தத்தை மட்டும் வச்சு பண்ண முடியாது, ரெண்டு ஒப்பந்தத்தையும் கிளப் பண்ணணும்.
ம். ஆ.
அதெல்லாம் வந்து பொதுவாக வந்து செய்கிறது தான்.
ம்.
ஆனால் இதை கையெழுத்து வாங்குறதெல்லாம் நான் அங்கேயே கூட பேசும்போது
ம்.
கையெழுத்து படித்து பார்க்காமலே கையெழுத்து போட கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இது எப்படிங்க படித்து பார்க்காம எப்படி கையெழுத்து போடுறது? நீங்கள் நம்ம கையெழுத்து போடுறதில்லன்னு ஒரு முடிவு எடுத்தால் கூட
ம்.
அதுக்கு முன்னாடியே நம்ம கையெழுத்து போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டோம்.
ம்.
இருந்தால் கூட பேசுனதெல்லாம் தப்பாக வந்துடக்கூடாத அப்படிங்கிறதுக்காக என்னங்க படிச்சாது காமிங்க அப்படின்னு சொன்னோடனே காப்பி கேட்டோம்.
ம். ம்.
அப்புறம் வந்து படித்து காமிச்சாங்க. படித்து காமிச்சதில் நம்ம திருத்தம் சொன்னோம்.
ஆ.
ஒரு மூணு திருத்தம் சொன்னோம்.
ம்.
நீங்களே அந்த திருத்தத்தை எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நானே அந்த திருத்தத்தை எழுதி கொடுத்தேன்.
சரிங்க தோழர்.
உதாரணத்துக்கு இந்த இது பாஸ் கேன்சல் ஆனால் வந்து பாஸோட சேர்ந்துக்கணுங்கிறதெல்லாம் நம்ம எழுதி கொடுத்த திருத்தம்.
அதாவது இறந்த இறந்த பிறகு வாரிசு ஸ்கூல் பாஸ் அதுங்களா?
அது இல்லை அது இல்லை ஒரு பாஸுக்கு வந்து போட்டுட்டு ட்ராவல் பண்ண முடியலன்னா கேன்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க சில கார்பரேஷனில்.
ம். சில இடங்கள்ல இருக்கு. ஆ.
அந்த பழைய கிலோமீட்டர் அப்டேட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ.
இதெல்லாம் சேர்க்கணும்னு பேசியிருந்தோம், ஒப்பந்தத்தில் இல்லை.
சரிங்க தோழர்.
இந்த மாதிரி ஒரு மூணு எழுதி கொடுத்தோம். மூணு எழுதி கொடுத்ததில் ரெண்டை மட்டும் சேர்த்து வச்சுருக்கிறாங்க.
ஆ.
என்ன அதனால் வந்து படித்து பார்த்து எல்லாம் இருக்குதா அப்படின்னு வந்து பண்ணணும்.
ம்.
நம்ம பேமேட்டிஸ் இருக்கும்னு நினச்சோம், நம்ம தான் ஒப்பந்தத்தையே பார்க்கலையா.
ம். பார்க்கல. ஆ.
அதனால் கையெழுத்து போடும்போது அதெல்லாம் வந்து பார்க்கணும், பார்த்துருக்கணும்.
ம்.
ஏன் அனெக்சர்லாம் இருக்குதான்னு பார்க்கணும். அனெக்சரே இல்லாமல் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
அதுக்காகத்தான் அந்த மாதிரி வந்து போஸ்ட் போட்டு விட்ருக்குறோம்.
ஆ சரி சரிங்க தோழர்.
ஆ மற்ற சங்கத்துக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ.
முக்கியமான சங்கங்களாவது கவனிச்சுக்கணும். முக்கிய சங்கங்கள் கவனிக்காட்டி லேபர் கமிஷனராவது கவனிச்சிருக்கணும், இல்லாட்டி அதிகாரிகளாவது கவனிச்சிருக்கணும்.
ஆ.
அதிகாரிகளில் எம்டிகளுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எம்டிஸ் வந்து டெக்னிக்கல் ஆஃபீஸரு, அங்கே வந்து ஹெச்ஆர்டி, அதே மாதிரி வந்து எஃப்என்சிஓ, இவங்கெல்லாம் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்காங்க.
ம். ஆ.
இவங்களாவது வந்து பார்த்து இதெல்லாம் இருக்கணுங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இதுதான் வந்து இவங்களுடைய லட்சணம்.
ஆ சரிங்க தோழர்.
ஓகே, அதனால் வந்து யாரும் தொழிலாளிகள் விளக்கம் கேட்டால் அப்படி சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடுறேங்க தோழர். சரிங்க தோழர். ஓகே தோழர்.
Okay okay.
ஆ நன்றி தோழர், நன்றி.